சென்னை தலைமைச் செயலகத்தில் முதல்வர் Stalin ஐ இலங்கை எம்பியும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் திருமாவளவன் சந்தித்தனர். இருவரும் சில கோரிக்கைகளை முன்வைத்தனர்.
திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர், அவருடைய தலைமையில் இன்றைக்கு ஆறு பேர் கொண்ட குழு தமிழ் தேசிய மக்கள் பேரவை என்கிற கூட்டணியின் இந்த கூட்ட அமைப்பின் சார்பில் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை நேரிலே சந்தித்து இரண்டு மூன்று முக்கியமான கோரிக்கைகளை முன்வைத்தார்கள். அதிலே முதன்மையானது, விரைவில் இலங்கை அரசு ஒரு புதிய அரசமைப்பு சட்டத்தை எழுதவிருக்கிறது. ஏற்கனவே இருக்கிற சட்டத்தை மாற்றி புதிய அரசமைப்பு சட்டத்தை எழுதுவதற்கு அனுர திசநாயக்கா தலைமையிலான அரசு முயற்சிக்கிறது. இப்படியான ஒரு சூழலில் இந்திய அரசு தலையீடு செய்து அந்த அரசமைப்பு சட்டத்தில் கூட்டாட்சி முறைமையை இணைக்க வேண்டும் என்று வலியுறுத்த வேண்டும். இந்திய அரசு அதிலே தலையிட வேண்டுமானால் தமிழ்நாடு அரசு இந்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்த குழு இன்றைக்கு முதலமைச்சரை நேரிலே சந்தித்து அது குறித்து விளக்கி பேசியிருக்கிறார்கள். புதிதாக உருவாக இருக்கிற அரசமைப்பு சட்டத்தில், இலங்கை அரசமைப்பு சட்டத்தில் ஏற்கனவே இருக்கிற யூனிட்டரி கவர்மெண்ட் என்கிற ஒற்றையாட்சி முறை இருக்கக்கூடாது. மாகாணங்களுக்கான அதிகாரங்களை, அதாவது நாம் தமிழ்நாட்டிலே மாநில சுயாட்சி என்று சொல்லுகிறோமே, அதை போல மாகாணங்களுக்கு சுயாட்சி அதிகாரத்தை வழங்கக்கூடிய கூட்டாட்சி முறை என்பது அரசமைப்பு சட்டத்தில் இணைக்கப்பட வேண்டும் என்பதுதான் முதன்மையான கோரிக்கை.
திரு முதலமைச்சர் அவர்களை சந்தித்ததிலே முக்கியமாக வலியுறுத்தின மூன்று விடயங்களை உங்களிடம் சொல்லலாம் என்று நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் அவர்களிடம் ஒரு மகஜர் ஒன்றையும் வழங்கியிருக்கிறோம். முதல் கட்டமாக கடந்த பதினாறு வருஷமாக, அதாவது இலங்கையிலே ஆயுத போர் மௌனிக்கப்பட்டதுக்கு பிற்பாடு பதினாறு வருடங்களாக தொடர்ந்தும் ஈழத்தமிழர்களுடைய தாயகம் பறிபோய் கொண்டிருக்கின்றது. வடகிழக்கிலே வந்து தமிழர்களுடைய அடையாளம் இல்லாமல் செய்யப்பட்டு திட்டமிட்ட வகையிலே சிங்கள குடியேற்றங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. கலாச்சாரம் திட்டமிட்டு மாற்றியமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. எத்தனையோ ஆயிர கணக்கில் வயது போ பழமை வாய்ந்த சைவ கோயில்கள், ஆலயங்கள் இடிக்கப்பட்டு பௌத்த விகாரைகளாக மாற்றியமைக்கப்படுகின்றன. எங்களுடைய நிலங்கள் பறிபோய் கொண்டிருக்கின்றன. சிங்கள குடியேற்றங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. எங்களுடைய சனத்தொகையினுடைய வீதாசாரம் திட்டமிட்டு குறைக்கப்படுகின்றது. எங்களுடைய மக்களுடைய பொருளாதாரம் தக்க வைக்க முடியாத அளவுக்கு நசுக்கி அந்த மக்கள் வெளியேறி வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டிய ஒரு இடத்துக்கு திட்டமிட்டு Srilanka அரசு உருவாக்கி கொண்டிருக்கின்றது. இது அனைத்துமே அங்கு தமிழ் மக்களுக்கு வடகிழக்கிலே எங்களுடைய மாநிலத்திலே வந்து நாங்கள் எங்களே ஆள முடியாத, நாங்கள் எந்த விதமான முடிவையும் எடுக்க முடியாத ஒரு மிகவும் பலவீனமான ஒரு நிலையில் இருக்கிற காரணத்தினால்தான் இது அனைத்தும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த நிலைமை எண்பத்தி ஏழாம் ஆண்டுக்கு முதல் இலங்கை சுதந்திரம் பெற்று எத்தனையோ தசாப்தங்கள் உடைய அனுபவத்தின் பிரகாரம் வந்து நடைபெற்று கொண்டு இருந்த காரணத்தினால்தான் India எண்பத்தி ஏழில் வந்து தலையிட்டு இந்தியா இலங்கை ஒப்பந்தத்தை தமிழர்களுக்கு ஒரு தீர்வு வழங்க வேணும் என்ற பேரில் வந்து கைச்சாத்திட்டது. ஆனால் இலங்கை அரசு அந்த தீர்வுக்குரிய அம்சங்களை மிக கட்டித்தனமாக இலங்கையினுடைய மிக இறுக்கமான ஒற்றையாட்சி முறைமைக்குள்ளே, அரசியலமைப்பினுடைய ஒற்றையாட்சி முறைமைக்குள்ளே கொண்டு வந்து செருகி முடக்கினது. அதால் வந்து தமிழ் மக்களுக்கு இந்திய இலங்கை ஒப்பந்தம் ஊடாகவும் India விரும்பி தமிழர்களுக்கு அதிகாரங்களை வழங்குவோம் என்று விரும்பி கொண்டு வந்த பதிமூன்றாம் திருத்தத்தை முடக்கி அதை தோல்வியடைய வச்சது. இதுதான் கடந்த முப்பத்தி எட்டு வருட வரலாறு. இந்திய இலங்கை ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டும் தமிழ் பிரதேசங்களை காப்பாற்ற முடியாத நிலைமை இன்றைக்கு வேகமாக தீவிரமடைந்து கொண்டு வருகிறது. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே வந்து நாங்கள் முதலமைச்சர் அவர்களை சந்தித்து நாங்கள் கேட்டுக்கொண்டது, இந்தியா இலங்கை ஒப்பந்தத்திலே தமிழர்களுக்கு தீர்வண்ட விடயங்கள் வலியுறுத்தப்பட்டிருக்கிறதை நாங்கள் அனுபவிக்கிறதாக இருந்தால், இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் பிரகாரம் இலங்கை வந்து இலங்கையினுடைய அரசியலமைப்பு ஒரு ஒற்றையாட்சி முறைமையில இருந்து நீக்கி அது ஒரு சமஷ்டி ஆட்சி முறையாக, கூட்டாட்சி முறையாக மாற்றி அமைக்கப்படணும். அப்படி மாற்றி அமைக்கப்பட்டால் மட்டும்தான் தமிழர்களுக்கு இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் பிரகாரம் வந்து வர வேண்டிய அதிகாரங்கள் வந்து சேரும்.